என்னடா யோசிச்சுட்டு இருக்குன்னு பாக்குறீங்க? எனக்கு ரொம்பவே யோசனையா இருக்குங்க. ஒரு பெண்ணுக்காக ஒரு மொத்த ஊரே நின்றுச்சுன்னு சொல்லலாம். வேற எதுக்காகவும் இல்ல, அவங்களுடைய காதலுக்காக. அது மட்டும் இல்லாம 145 பேர் இவங்களை கல்யாணம் பண்ணணும்னு சொல்றதுக்காக இவங்களுடைய வீட்டுல பேசியிருக்காங்க. ஆனா அதுக்கு கூட இவங்க ஒத்துக்கொள்ளல. 13 பேர் இந்த பெண்ணுக்காக இருந்திருக்காங்க. ஏன்னு சொன்னா இவங்களுடைய காதலை இந்த பெண் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க என்ற ஒரு காரணத்தினால. சோ இப்போ உங்களுக்கு யோசனையா இருக்கலாம், சோ இந்த பெண் இவ்வளவு பேரழகா இருப்பாங்களா, சோ ஒரு ஊரே நிக்குதுன்னா எப்படி இவங்க இருப்பாங்க, யார் இந்த பெண்ணுன்னு நீங்க யோசிக்கலாம். நீங்க எக்ஸைட்டடா இருக்கிற மாதிரி தான் நான் இப்போ அதை உங்களுக்கு சொல்றதுக்கு எக்ஸைட்டடா இருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நீங்களே அந்த பெண்ணை பார்த்து வியந்து போவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டுகள்ல iran நாட்டை ஆண்டு வந்த நசீர் அல்தீன் என்பவருடைய மகள் தான் qajar இளவரசி. இந்த qajar இளவரசி iran நாட்டின் ஒரு அழகின் சின்னமாக பார்க்கப்பட்டாங்க. நீங்க நினைக்கலாம், அழகு என்றா என்ன? அழகு என்றது ஒவ்வொருத்தருக்குமே மாறுபடலாம். ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொருத்தர் அழகா தெரியலாம். சோ இன்னொருத்தருக்கு அழகா தெரிகிறது இன்னொருத்தருக்கு அழகா தெரியாது. அந்த அளவுக்கு அழகுன்றது இந்த காலகட்டத்துல ரொம்பவே பார்க்கப்படுது. ஒருத்தர் மேல காதல் வாரத்துக்கு கூட இந்த அழகு என்பது ஒரு முக்கியமான விடயமா காணப்படுது. சோ இந்த பெண்ணும் அந்த காலகட்டத்துல அழகா இருந்திருக்காங்க. ஆமாங்க, மீசையோட அழகா இருந்திருக்காங்க. என்னது மீசையோடையா அப்படின்னு கேக்குறீங்க? ஆமா, அந்த காலகட்டத்துல இவங்களுடைய அழகு எப்படி காணப்பட்டுச்சுன்னா, தாடி, வயிறு, கவர்ச்சியான கண்கள், கொஞ்சம் குண்டான உடலமைப்பு, இதுதான் இவங்களுடைய அழகாக அந்த காலகட்டத்துல காணப்பட்டுச்சு. இந்த qajar இளவரசியின் அழகுல பல கவிஞர்கள், ராஜகுமாரர்கள், அந்த மொத்த ஊரே வியந்து அவங்களுடைய அழகுல விழுந்தாங்கன்னு தான் சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்துல அழகா காணப்பட்டிருக்காங்க. நீங்க திரும்ப திரும்ப யோசிக்கலாம், என்னடா இவளுக்கு ஆண் போன்று இருக்கிறாங்க, இவங்களை பார்த்து நீங்க பெண் என்று சொல்றீங்களே, அது மட்டும் இல்லாம அழகு என்று சொல்றீங்களேன்னு நீங்க யோசிக்கலாம். அழகுன்றது வெளிப்புற தோற்றத்துல மட்டும் இல்லைங்க, ஒருத்தருடைய மனசுலதான் உண்மையான அழகு இருக்கு. ஏன் இவங்களை அந்த காலகட்டத்துல எல்லோருமே விழுந்து விழுந்து காதலிச்சிருக்காங்கன்னு சொன்னா, அந்த காலகட்டத்துல ஒரு சிங்க பெண்ணாக, ஒரு புரட்சிகர பெண்ணாக இவங்க காணப்பட்டிருக்கிறாங்க. இவங்க இஸ்லாம் இனத்தை சேர்ந்தவங்க. சோ அந்த காலகட்டத்துல இவங்களுடைய சட்டத்திட்டங்கள் மிக பெரிய ஒரு அளவுல காணப்பட்டது. சோ அந்த சட்டத்திட்டங்களை தகர்த்தெறிந்து சோ எல்லோருக்குமே ஒரு முன்னுதாரணமா காணப்படுவேன், நான் ஒரு சிங்க பெண்ணா இருப்பேன் என்று அந்த காலகட்டத்துல இஸ்லாம் இனத்தை சேர்ந்த பெண்கள் அணியிற ஃபர்தா என்ற ஆடை அணியாம வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸ போட்டிருக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல ஒரு மொடலாவே நம்மளுடைய qajar இளவரசி காணப்பட்டிருக்காங்க. அந்த காலகட்டத்துல ஆண்கள் அவங்களுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி இவங்களுடைய முகத்தை மட்டுமே பார்த்திருக்காங்க. சோ இஸ்லாம் பெண்கள்ற முகத்தை பார்க்கிறதே அரிதாக காணப்பட்டிருக்கு. அப்போதான் இவங்க qajar இளவரசியினுடைய முகத்தை பார்த்து எல்லோருமே காதல்ல விழ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லா ஆண்களுமே இவங்கள காதல்ல விழுந்தாலும் யாரையும் இவங்க ஏற்றுக்கொள்ளல. இவங்க யார திருமணம் பண்ணினாங்கன்னா அமீர் ஹுசைன் என்பவரை தான் இவங்க கல்யாணம் பண்ணாங்க. இந்த qajar இளவரசிக்கு 2 ஆண் பிள்ளைகளும் 2 பெண் பிள்ளைகளும் கிடைச்சாங்க. சோ அதுக்கு பிறகு இவங்க தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி இருக்கிறாங்க. சோ அந்த காலகட்டத்துல கணவரை பிரிஞ்சு ஒரு மனைவி இருக்கல. ஆனா இவங்க தன்னுடைய கணவரோட ஏற்பட்ட மனக்கசப்பால பிரிஞ்சு தனிமையில வாழ்றாங்க. அதுக்கு பிறகு இவங்க மேல நிறைய பேர் காதல் வயப்பட்டிருக்காங்க. சோ அதெல்லாம் கணக்கில் எடுக்காம தான் ஒரு சிங்கப்பெண்ணாக தனியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. அழகுன்றது உண்மையாவே வெளிப்புற தோற்றத்தை வச்சு சொல்ல முடியாது. நம்ம உண்மையாவே ஒருத்தர் மனசை பார்த்து தான் அழகு கண்டுபிடிக்கணும். அதான் சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு. சோ அந்த காலகட்டத்துல உண்மையாவே இவங்க அழகாத்தான் இருந்திருக்கிறாங்க. சோ நீங்க இளவரசி ஹஜாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அழகுன்றதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே வெளிப்புற தோற்றம் தான் உண்மையான அழகா, இல்ல மனசுதான் உண்மையான அழகான்றத மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.